அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் சாதம், அதாவது ஒன் பாட் சாம்பார் சாதம், ஒன் பாட் சாம்பார் சாம்பார் ரைஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு வந்து ஒன்றே கால் டம்ளர் பச்சரிசியை நல்லா அலம்பிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். அதுக்கு முக்கால் கப்பு வந்து துவரம்பருப்பை அதையும் அலம்பிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பெரிய குக்கர் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து ரெண்டு டம்ளர், அதாவது முக் ஒன்றே கால் டம்ளர் அரிசின்னா முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, அப்போ ரெண்டு டம்ளர் வருது. ரெண்டு டம்ளருக்கு வந்து அதாவது ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி விகிதம், ரெண்டு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி, அது ஆறுன்றது ஆறரை டம்ளர் தண்ணியை வச்சுட்டு அதில் அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே ரெண்டு நறுக்குன வெங்காயம், ரெண்டு தக்காளி, அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். பச்சை பட்டாணியை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அதையும் வச்சு வச்சுருக்கேன் ஒரு கப்பில், அதுவும் அப்புறமா போடுவேன். இப்போ மஞ்சள் பொடியை போட்டுவிட்டு கொஞ்சம் வந்து ச வீட்டில் அரைச்ச சாம்பார் மிளகா பொடி அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா நம்ம பெருங்காய பொடி அடுத்தது அதையும் போட்டுக்கிட்டு இப்போ இந்த பட்டாணியும் போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு அதையும் போட்டு ஒரு கல கலந்து விட்டுட்டு அதை என்ன பண்ணணும், நம்ம என்ன மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு வெயிட்டையும் போட்டுடணும். வெயிட்டை போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வர அளவுக்கு வே வெயிட் பண்ணணும். அஞ்சு விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம ஒன்றுக்கு மூணு தண்ணி வச்சதுனால தான் இந்த குழைவாக வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதை அதில் விட்டுட்டு ஸ்டவ்வை இப்போ திருப்பி ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு மேல் பொடி, கறி பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதை போட்டுட்டு ஒரு பக்கத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து முந்திரி, அது தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா விடலாம், போ வேண்டான்னா விட்டுடலாம். ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும். நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக கோல்டன் கலராக வந்ததும் அதை எடுத்து அந்த சாதத்தில் கொட்டிடணும்.
நல்லா கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாதம். ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம் நம்ம தனித்தனியாக சாம்பார் வச்சு இது பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துடுது. அதுக்கு கூட வந்து அப்பளப்பூ வச்சுக்கிட்டு பசங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க பசங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.